இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். லூசர்ன் ஏரியில் மூழ்கிய விமானம் 100 மீட்டர் ஆழத்திலிருந்து மீட்டெடுப்பு. போலி எடை இழப்பு தயாரிப்புகளுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ள சுவிஸ்மெடிக். சுவிட்சர்லாந்தில் கனமழை எச்சரிக்கை. டிசினோ கிரீசன்ஸ் பகுதிகளில் வெள்ள அபாயம். லூசர்ன் உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 43 வயது எரித்திரியர் உயிரிழந்தது தொடர்பில் வெளிவந்த விளக்கம். சூரிச் ஏரியில் இரு படகு மோதல், இருவர் உயிரிழப்பு, நால்வர் காயம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
லூசர்ன் ஏரியில் கடந்த ஜூலை 28 அன்று மூழ்கிய சிறிய விமானம் நேற்றைய தினம் பிற்பகல் கண்டெடுக்கப்பட்டது. விமானம் ஏரியில் சுமார் 100 மீட்டர் ஆழத்தில் சேற்றில் சிக்கியிருந்ததாக லூசரன் மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மீட்புப் பணியாளர்கள் விமானத்தை தண்ணீரின் மேற்பரப்பிற்கு சுமார் 15 மீட்டர் மேலே உயர்த்தினர். பின்னர் விமானத்தை கிடைமட்ட நிலைக்கு கொண்டு வந்து நிலைப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து விமானத்திலிருந்து தண்ணீர் வெளியேறுவதற்காக சுழியோடிகள் மூலம் துளைகள் இடப்பட்டன. இறுதியாக விமானம் கிரேன் மூலம் தூக்கப்பட்டு ஒரு கப்பலில் ஏற்றப்பட்டு கரைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மீட்பு நடவடிக்கையை லூசன் மாகாண காவல்துறையும் சுவிஸ் போக்குவரத்து பாதுகாப்பு விசாரணை வாரியமும் மேற்பார்வையிட்டன. தற்போது விமான விபத்து குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் சிகிச்சை தயாரிப்புகள் ஒழுங்குமுறை ஆணையமான சுவிஸ்மெடிக் போலியான, தவறாக வழிநடத்தும் அல்லது அங்கீகரிக்கப்படாத எடை இழப்பு தயாரிப்புகளுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்தகைய தயாரிப்புகளில் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அறிவிக்கப்படாத பொருட்கள், மோசமான தரம் அல்லது தவறான மருந்தளவு இருக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் GLP-1 receptor அகோனிஸ்டஸ் பற்றிய விளம்பரங்கள் பெருகி வருவதாக சுவிஸ்மெடிக் தெரிவித்துள்ளது. போலி மற்றும் சந்தேகத்திற்குரிய விநியோகஸ்தர்கள் GLP-1 என்று பெயரிடப்பட்ட காப்ஸ்யூல்கள் மற்றும் உணவு சப்ளிமெண்ட்களை சந்தைப்படுத்துகின்றனர். இவை பெரும்பாலும் சுவிஸ்மெடிக், அமெரிக்க FDA அல்லது ஜெர்மனியின் BfArM போன்ற ஒழுங்குமுறை ஆணையங்களின் கற்பனையான ஒப்புதல் முத்திரைகளை கொண்டுள்ளன. அத்துடன் இயற்கையானவை என விளம்பரப்படுத்தப்படும் இத்தயாரிப்புகளில் அறிவிக்கப்படாத மருந்தியல் செயல்பாடு கொண்ட பொருட்கள், எடுத்துக்காட்டாக செமகுளூட்டெடு உள்ளன. ஆனால் மருந்தளவு தகவல் இல்லை. மேலும் போலி லேபிள்களுடன் கூடிய எடை இழப்பு ஊசிகள் அல்லது இன்னும் ஆராய்ச்சியில் உள்ள பொருட்கள் விற்பனைக்கு வழங்கப்படுகின்றன. இவை சில சந்தர்ப்பங்களில் உயிருக்கு ஆபத்தானவை என சுவிஸ்மெடிக் எச்சரிக்கிறது. சுவிஸ்மெடிக் இத்தகைய தயாரிப்புகளை சமூக ஊடகங்கள் அல்லது அங்கீகரிக்கப்படாத ஆன்லைன் தளங்களில் இருந்து வாங்குவதை தவிர்க்கவும், மருத்துவரின் பரிந்துரையுடன் அங்கீகரிக்கப்பட்ட மருந்தகங்களை பயன்படுத்தவும் அறிவுறுத்துகிறது.
சுவிட்சர்லாந்தில் ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மாலை முதல் ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை காலை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வாளர் பீட்டர் விக் மற்றும் மீட்டியோ சுவிஸ் எச்சரித்துள்ளனர். ஈரப்பதமான மத்தியதரை காற்று ஆல்ப்ஸ் மலைகளை தாக்குவதால் வடக்கு டிசினோ, தெற்கு கிரிசன்ஸ் மற்றும் அண்டை பகுதிகளில் குறிப்பாக அதிக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மாகியா பள்ளத்தாக்கு, வால் டீபெசியா, வால் லாவிசாரா, வால் பிளெனியோ, வடக்கு லெவண்டினா, பெட்ரெட்டோ, மிசாக்ஸ், கலன்கா, பெர்கெல் மற்றும் மேலெங்கடைன் ஆகிய பகுதிகள் மிகவும் பாதிக்கப்படலாம். வால் மெடல் சம்வெட்க், லுக்னியஸ், வால்சர்தால், ரைன்வால்ட் மற்றும் பிவிஓ அவர்ஸ் ஆகியவற்றுக்கு ஆபத்து நிலை 4 எச்சரிக்கையும், டிசினோவின் பெரும்பாலான பகுதிகள், கிளருஸ், யூரி ஓபர்லாண்ட் மற்றும் ரைன் பள்ளத்தாக்குக்கு ஆபத்து நிலை 3 எச்சரிக்கையும் மீட்டியோ சுவிஸ் வெளியிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை குறுகிய காலத்தில் அதிக மழைப்பொழிவை ஏற்படுத்தி வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் குப்பைகள் பாயும் அபாயத்தை அதிகரிக்கும். பனிப்பொழிவு வரம்பு அதிகமாக இருப்பதால் மழை பனியாக மாறாமல் வெள்ள அபாயத்தை மேலும் தீவிரப்படுத்தும். எரின் சூறாவளி தற்போது பிரிட்டிஷ் தீவுகளுக்கு அருகே உள்ளது. இது ஈரப்பதமான காற்றை சுவிட்சர்லாந்திற்கு கொண்டு வருவதாக பீட்டர் விக் தெரிவித்தார். மேலும் தெரிவித்த பீட்டர் விக், வானிலை பாதிப்பு உள்ள பகுதிகளுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் உள்ளூர் வானிலை எச்சரிக்கைகளை பின்பற்றவும் அறிவுறுத்துகிறார். லூசர்னில் கடந்த வியாழக்கிழமை இரவு ஒரு உணவகத்தின் மொட்டை மாடியில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 43 வயது எரித்திரிய ஆண் ஒருவர் காயமடைந்து உயிரிழந்தார். வவுட் மாகாண வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது வழங்கிய விளக்கத்தின்படி, பாதிக்கப்பட்டவர் உணவக ஊழியர்களுடன் ஏற்பட்ட மோதலில் முகத்தில் உதைபட்டு சுய நினைவை இழந்து சனிக்கிழமை லூசரன் சியூவி பல்கலைக்கழக மருத்துவமனையில் உயிரிழந்தார். குறித்த மோதலானது உணவகம் மூடப்பட்ட சிறிது நேரத்தில் பாதிக்கப்பட்டவருக்கும் பல ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் மோதலாக மாறியதாக செய்தித்தாள் நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. நேரில் பார்த்தவர் ஒருவரின் கூற்றுப்படி, பாதிக்கப்பட்டவர் மொட்டை மாடியில் தனியாக நடந்து சென்று பணம் தேடியதாகவும் அங்கிருந்தவர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து மோதல் தீவிரமடைந்து அவர் முகத்தில் கடுமையாக உதைப்பட்டு தரையில் சரிந்தார். பின்னர் எழுந்திருக்கவில்லை. தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் உள்ளூர் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குப் பின்னர் விடுவிக்கப்பட்டார். மற்ற ஊழியர்கள் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். வவுட் மாகாண வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் மரணக் காரணத்தை உறுதிப்படுத்த பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உணவகத்தின் முன் நடைபாதையில் இறந்தவருக்கு அஞ்சலியாக பூக்கள் மற்றும் மெழுகுவர்த்திகளுடன் ஒரு சிறிய பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் ஏரியில் உள்ள ஓபர்சி பகுதியில் நேற்று இரவு 10:20 மணியளவில் இரு படகுகள் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். நால்வர் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சுவிஸ் மாகாண காவல்துறையின் தகவலின்படி 46 வயது கேப்டன் ஒருவர் இயக்கிய மோட்டார் படகு ஆல்டென்டார்ஃப் நோக்கி செல்லும் வழியில் 7 பயணிகளுடன் பயணித்த மற்றொரு படகுடன் மோதியது. 36 வயது ஆண் மற்றும் 44 வயது பெண் ஒருவர் விபத்து நடந்த இடத்திலேயே பலத்த காயங்களால் உயிரிழந்தனர்.
மற்ற 4 பயணிகள் லேசான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். முன்னெச்சரிக்கையாக ரேகா விமான மீட்பு சேவையும் பயன்படுத்தப்பட்டது. மீட்பு நடவடிக்கைகளில் பிஃபாஃபிகான் மற்றும் ராப்பர்ஸ்வில் ஜோனா கடல் மீட்பு சேவைகள், சுவிஸ், செயின்ட் கேலன் மற்றும் சூரிச் மாகாணங்களின் கடல்சார் காவல்துறை மற்றும் சுவிஸ் கேர் குழு ஈடுபட்டன. காயமடைந்தவர்களுக்கு உளவியல் உதவியும் வழங்கப்பட்டது. சுவிஸ் மாகாண காவல்துறையும் வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விபத்தின் காரணங்களை அறிய விசாரணையை தொடங்கியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.